ஆண்டு விழாவாக நாங்கள் அனைவரையும் மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் தமிழா செய்திகள். அப்பு நண்பர் குழுவின் இசை கச்சேரி நடைபெற்றது.
மீண்டும் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கு முன்னால்
இந்த நிகழ்ச்சிக்கு கோல்டு we Kumar அவர்கள் வருகை புரிந்து ஓடெக்ஸ் இளங்கோவனின் பிறந்தநாளை வாழ்த்து கூறினார்.
எனது அண்ணா ஆரூர் ஓட்டக்ஸ் வண்ணாறு அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து பல்லாண்டு நீடோடி வாழ வேண்டும் என்று என் மனதார வாழ்த்துகிறேன்.
பின்பு M L A Rajendran, mayor Ramachandran, R V Babu ஆகியோர் தலைமையில் இலவச வேட்டி சேலை ஏழை குழந்தைகளுக்கு பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டது.
வக்கீல் ராஜேந்திரன் அவர்கள் அவர்கள் மூலமாக இன்னும் இந்த மாவட்டத்திற்கு, இந்த மாநகரத்துக்கு சிறப்பான செயல்கள் செய்வார் என்று கூறி- கூறிக்கொண்டு அவரை ஓரிரு வார்த்தைகளை வாழ்த்தி பேசுமாறு அப்பு நண்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அப்பு நண்பர் குழுவின் சார்பாக முப்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு ஆண்டுகளாக ஸ்ரீ மாரியம்மன் காளியம்மன் ஆடித் திருவிழாவை முன்னிட்டு தொடர்ந்து பல்வேறு நகை நிகழ்ச்சிகள், நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற இந்த பணியினை நம்முடைய ஓடெக்ஸ் இளங்கோவன் அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் பாராட்டக்கூடிய வகையில் ஒரு கொடைவள்ளல் என்கிற அடிப்படையில் நம்முடைய ஓடெக்ஸ் இளங்கோவன் அவர்கள் தன்னுடைய கையிலே நிரம்ப பொருள் இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அவர் செய்கிற பணியினை செய்கிற தயால குணத்தை குணத்தை குறைத்து கொண்டவரில்லை. இன்றைய தினம் அவருக்கு பிறந்த நாள் என்று எல்லோரும் எல்லோரும் இங்கே மேடைக்கு வந்தபோது சொன்னார்கள். நம்முடைய அருமை சகோதரர் ஓடெக்ஸ் இளங்கோவன் அவர்களுக்கு இதயபூர்வமான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நல்ல ஆயுளோடு ஆயுளோடு நீண்ட காலம் வாழ வேண்டும். நிறைவான செல்வம், இயக்கப்பணியினையும் தொடர்ந்து செய்து தொடர்ந்து உடல் நலத்தோடு வாழ வேண்டும் என்று இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரின் சார்பாகவும் அவரை வாழ்த்தி இன்றைக்கு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற வணக்கத்திற்குரிய மாநகராட்சியினுடைய மேயர் அருமை அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், அதுபோல மாநகர கழக செயலாளர் அருமை சகோதரர் பூ ரகுபதி அவர்களுக்கும், பகுதி கழக செயலாளர் ஏ எஸ் சரவணன், மண்டல குழு தலைவர் அன்பிற்குரிய அசோகன், கவுன்சிலர்கள் கோபால் அவர்களுக்கும், அதே போல சி.